அவர்கள் கர்த்தரை வெறுக்கவில்லை, ஆனால் கர்த்தருக்கு கீழ்ப்படியவும் இல்லை. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நியாயாதிபதிகள் 18ஆம் அதிகாரம் 19ஆம் அதிகாரம். 17ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், மீகா என்ற ஒரு தான் கோத்திரத்து மனிதன் எப்ராயிம் மலை தேசத்திலிருந்து அங்கு தங்கியிருக்கும் போது ஒரு வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தையும் வெட்டப்பட்ட சொரூபத்தையும் செய்து தன் வீட்டில் விக்கிரக ஆராதனை செய்து அந்த வீட்டில் தஞ்சமாய் வந்த ஒரு லேவியனை ஆசாரியனாக பிரதிஷ்டை பண்ணினான் என்று மீகாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மீகா என்ற மனிதன் தான் கோத்திரத்து மனிதனாகவும் இருக்கிறார். இப்படி இருக்கும்போது அந்த வீட்டில் விக்கிரக ஆராதனை செய்து கொண்டு மீகாவும் அந்த லேவியனும் மற்றுள்ள அங்கிருக்கிற ஜனங்களும் இருந்தார்கள். இஸ்ரவேல் தேசத்தில் விக்கிரக ஆராதனை துவங்கிவிட்டது. இந்த செய்தியில் மிகப்பெரிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை நாம் பார்க்க போகிறோம். செய்திகளில் படிக்கிறோம், பெண் குழந்தைகளுக்கு விரோதமானது, பெண்களுக்கு விரோதமான பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அது எப்பொழுதும் இருக்கிறது, அந்த காலத்திலும் இருந்திருக்கிறது, இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட துர்க்காரியங்கள், கெட்ட காரியங்கள் நடப்பதற்கு என்ன காரணம் என்பதை குறித்து இந்த வேத பகுதிகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் கவனிக்கும் போது நமக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவு உண்டாகும். இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்காமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இதற்கு கர்த்தர் சொல்லும் வழி என்ன? மனிதர்களின் வழி அல்ல, இது கர்த்தருடைய வழி என்ன என்பதை குறித்து வேதத்தின்படி நாம் அறிந்து கொள்ளலாம். மீகாவின் வீட்டில் ஒரு லேவியன் இருந்து அந்த எப்ராயிம் மலை தேசத்தில் விக்கிரகாராதனை செய்து கொண்டிருந்தான். இப்படி இருக்கும்போது எப்ராயிம் அந்த மலை தேசத்தின் ஒரு பகுதியிலிருந்து, சோரா என்ற பகுதியிலிருந்து தான் கோத்திரத்தார் புறப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் மீகாவின் வீட்டண்டைக்கு வருகிறார்கள். அவர்கள் கிபியாவை நோக்கி சண்டை பண்ணும்படியாக, அவர்களுக்கு தேசம் இல்லாததினால் தங்களுக்கென்று தேசத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் கிபியாவை நோக்கி யுத்தம் செய்ய வந்தார்கள்.
தான் கோத்திரத்தார் லாயிசை சுதந்தரித்துக் கொள்ளும்படியாக அங்கிருக்கிற இஸ்ரவேல் தேசம் எங்கும் சுற்றி பார்த்து லாயிசை பிடித்துக் கொள்ளும்படியாக ஒரு நோக்கத்தோடு வருகிறார்கள். மீகாவின் வீட்டு அண்டைக்கு வரும்போது அவர்கள் முதலில் வேவு பார்க்க 5 பேரை அனுப்புகிறார்கள். அந்த 5 பேரும் மீகாவின் வீட்டு அண்டைக்கு வருகிறார்கள். அங்கு வரும்போது அங்கு லேவியன் இருப்பதும் கர்த்தருக்கென்று அவர்கள் செய்யக்கூடாத விக்கிரக ஆராதனை செய்து வந்ததையும் அறிந்து விக்கிரகங்களிடம் போய் பதில் கேட்க விரும்புகிறார்கள். அவர்கள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் கர்த்தருக்கென்றே ஒரு சொரூபத்தையும் விக்கிரகத்தையும் பண்ணி வைத்தார்கள். அவர்கள் கர்த்தரை வெறுக்கவில்லை, ஆனால் கர்த்தருக்கு கீழ்ப்படியவும் இல்லை. கர்த்தருடைய நாமத்தை கொண்டு அதற்கு ஒரு விக்கிரகத்தை செய்து வைத்திருந்தார்கள், சொரூபத்தை செய்து வைத்திருந்தார்கள். இது மகா பாவமான காரியமாய் இருக்கிறது. கர்த்தருக்கென்றே அதை செய்திருந்தார்கள். இப்படி இருக்கும்போது மீகாவின் வீட்டண்டைக்கு அந்த 5 பேரும் வருகிறார்கள். அப்படி அவர்கள் வந்து அங்கு லேவியனை பார்த்து, நீ கர்த்தரிடம் கேட்டு சொல், நாங்கள் போகிற காரியம் வாய்க்குமா என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த லேவியன், நீங்கள் போங்கள், அந்த காரியம் வாய்க்கும் என்று சொல்லுகிறான். இது கர்த்தருடைய வார்த்தை அல்ல, அந்த லேவியன் சொல்லுகிற வார்த்தை. அவன் கர்த்தரிடம் கேட்டு சொல்வதாக சொல்லுகிறான். அப்படியே நடந்தது. இவர்கள் 5 பேரும் புறப்பட்டு லாயிசுக்கு சென்று பார்த்துவிட்டு பின்பு சோராவுக்கும் எஸ்தாவோலுக்கும் செல்லுகிறார்கள். இப்படி போன பின்பு இந்த வேவுக்காரர் போய் சொல்லுகிறார்கள் தான் கோத்திரத்தாரிடத்தில், நீங்கள் போய் அந்த லாயிசை சுதந்திரித்துக் கொள்ளலாம், அந்த ஊர் மிகவும் செழிப்பானதாகவும் சமாதானமுள்ள ஜனங்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் தனியே இருப்பதினால் நாம் யுத்தம் செய்ய போனால் அவர்களுக்கு உதவ யாரும் வரமாட்டார்கள், அதனால் நாம் அங்கு செல்லலாம் என்று இவர்கள் செய்தி சொல்லுகிறார்கள். இதை கேட்டதும் தான் கோத்திரத்தார் புறப்பட்டு வந்து இவர்களிடம், அதாவது இதை கேட்டதும் தான் கோத்திரத்தார் புறப்பட்டு வந்து லாயிசுக்கு வந்து யுத்தம் செய்கிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள். அப்படி வெற்றி பெற்று அவர்கள் போகும்போது நேராக அவர்கள் மீகாவின் வீட்டண்டைக்கு சென்று தான் கோத்திரத்து அந்த வேவுக்காரர்கள் போய் தான் கோத்திரத்தாரிடம் சொல்லும் போது அந்த வேவுக்காரர் செய்தியை கேட்டு அவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள் யுத்தத்திற்கு. யுத்தம் செய்து லாயிசை சுதந்திரித்துக் கொள்வதற்காக. அப்படி வரும்போது நேராக மீகா வீட்டை அன்றைக்கு வருகிறார்கள். மீகாவின் வீட்டு வாசற்படியில் ஆயுதமேந்திய போர் வீரர்கள் நிற்கிறார்கள். அந்த வேவு பார்க்க வந்த 5 பேரும் அந்த மீகாவின் வீட்டிற்குள் சென்று அங்கிருக்கிற வெட்டப்பட்ட விக்கிரகத்தையும் வார்க்கப்பட்ட சொரூபத்தையும் எடுத்துக்கொண்டு வெளியே புறப்பட்டு எடுத்துக்கொண்டு போவதற்காக வந்து எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அதை கேட்ட லேவியன், ஐயோ எடுத்துக்கொண்டு போகிறீர்களே, கொடுக்க மாட்டேன் என்பது போல அந்த லேவியன் வாலிபன் அவன் நான் கொடுக்க மாட்டேன், இதை எடுத்துக்கொண்டு போகிறீர்களே என்று கத்துகிறான். அந்த லேவியனான அந்த வாலிபன் இதை எடுத்துக்கொண்டு போகிறீர்களே என்று சொல்லுகிறான். அதை கேட்டதும் அந்த தான் கோத்திரத்தார், நீ இவைகளோடு வந்துவிடு, இவைகளை நான் எடுத்துக்கொண்டு போகும்போது உன்னையும் அழைத்து கொண்டு செல்லுகிறோம். நீ இந்த ஒரு மனிதனுக்கு தகப்பனை போல ஆசாரியனாய் இருந்து நீ வேலை செய்வதை காட்டிலும் ஒரு கோத்திரத்திற்கே நீ தலைவனாக இருக்கலாம். அப்படி என்றால் இங்கு உனக்கு கொஞ்சம் சம்பளம் கொடுக்கப்படுகிறது. நாங்கள் ஒரு கோத்திரத்து ஜனங்கள் இருக்கிறோம், ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறோம். நாங்கள் எல்லாரும் உனக்கு அதிக வருமானம் தருவோம், கோடீஸ்வரனாக நீ வாழலாம், எங்களோடு வந்து விடு என்று கூப்பிடுகிறார்கள். இப்படி தான் கோத்திரத்தார் சொன்ன உடனே லேவியன் உடனே புறப்பட்டு செல்கிறான். அந்த லேவியனான அந்த வாலிபனுக்கு பணம் சம்பாதிப்பதே முதலிடமாக அவனுக்கு இருக்கிறது. முதலில் மீகா அழைத்த போது மீகா வீட்டிலேயே தங்கிவிட்டான். இப்பொழுது தான் கோத்திரத்தார் அழைத்ததும் தான் கோத்திரத்தார் பின்னாடியே போய்விட்டான். இப்படி இவர்கள் எடுத்துக்கொண்டு போகும்போது மீகா பின்பக்கமாய் இருந்து அழுது கொண்டே வருகிறான். மற்ற தன்னுடைய ஊர் ஜனங்களையும் அழைத்து கொண்டு அழுது கொண்டே வருகிறான். அப்பொழுது அந்த தான் கோத்திரத்தார், ஏன் எங்கள் பின்னாடி வருகிறாய் என்று கேட்கிறார்கள். அதற்கு மீகா, நீங்கள் இப்படி கேட்கலாமா? என்னிடத்தில் இருந்த விக்கிரகத்தையும் சொரூபத்தையும் எடுத்துக்கொண்டீர்கள், என்னுடைய லேவியனையும் நீங்கள் அழைத்து கொண்டு போகிறீர்களே, அப்படி செய்யும் போது என்னை ஏன் பின்னாடி வருகிறீர்கள் என்று கேட்கிறீர்களே, இது எப்படி நியாயம் என்று மீகா சொல்லுகிறார். இப்படி இருக்கும்போது அதை கேட்ட அந்த தான் கோத்திரத்தார், இப்படியெல்லாம் பேசாதே, நீ பேசினால் எங்கள் போர் வீரர்கள் கோபம் கொண்டு உன்மேல் விழுந்து கொன்று போடுவார்கள், பேசாமல் போய்விடு என்று அதட்டுகிறான். இதை கேட்டதும் அவர்கள் பெரிய கூட்டத்தாராகவும் வலிமை உள்ளவர்களாகவும் இருப்பதைக் கண்டு மீகா சத்தம் போடாமல் பின்வாங்கி போய்விட்டான். தன்னுடைய விக்கிரகத்தையும் சொரூபத்தையும் அந்த லேவியனையும் அவர்கள் கொண்டு போகட்டும் என்று விட்டுவிட்டான். இல்லை என்றால் இவன் உயிருக்கே ஆபத்து என்று அவன் பயந்து விட்டான். இப்படியாக தான் கோத்திரத்தார் அந்த வார்க்கப்பட்ட விக்கிரகத்தையும் சொரூபத்தையும் லேவியனையும் கொண்டு போய் அவர்கள் லாயிஸில் வைத்தார்கள். அவர்கள் லாயிஸை வெற்றி பெற்றார்கள். அதை சுதந்தரித்துக் கொண்டு அதை சுட்டெரித்து போட்டார்கள். பின்பு அது தனிமையான இடமாக இருப்பதைக் கண்டு அந்த இடத்தை பட்டணங்களை கட்டி இவர்கள் குடியிருந்தார்கள். லாயிஸில் தான் கோத்திரம் அங்கேயே நிரந்தரமாக இருக்க தொடங்கியது. அப்பொழுது அந்த இடத்திற்கு லாயிஸ் என்ற பெயரை மாற்றி தான் என்று பெயர் வைத்தார்கள். இஸ்ரவேல் புத்திரரில் ஒருவரான தங்களுடைய பிதாவான தானின் பெயரை அதற்கு சூட்டினார்கள். அங்கு விக்கிரக ஆராதனை செய்து வந்தார்கள். சீலோவிலே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி இருக்கும்போது இருக்கும் நாள் வரைக்கும் இவர்கள் இங்கேயே விக்கிரக ஆராதனை செய்து வந்தார்கள். இப்படி செய்ததின் விளைவு என்ன? அடுத்த நியாயாதிபதிகள் 19ஆம் அதிகாரத்தில் லேவியர் ஒரு மனிதன் இருந்தார். அந்த மனிதனுக்கு ஒரு மறுமனையாட்டி இருந்தார். அவர் பரதேசியா எப்ராஹிமில் தங்கியிருந்தார். அப்படி இருக்க அவருக்கு ஒரு மறுமனையாட்டி இருந்தார். அந்த பெண் தவறான வாழ்க்கை வாழ்ந்து தன் புருஷன் வீட்டில் இருக்கும்போது பாவம் செய்து கணவனுக்கு துரோகம் செய்தார். அந்த லேவியருடைய வீட்டில் இருக்கும்போது அவனுடைய மறுமனையாட்டியாகிய அந்த பெண் எப்ராஹிம் மலை தேசத்தில் ஒரு லேவியனான ஒரு மனிதர் ஒருவர் இருந்தார். அவருக்கு ஒரு மறுமனையாட்டி இருந்தார். அந்த பெண் தவறான வாழ்க்கை வாழ்ந்து தன் வீட்டில் தன் புருஷனுக்கு துரோகம் பண்ணினார். அதை தெரிந்ததும் அவன் கண்டித்து அவன் தாய் வீட்டுக்கு அனுப்பிவிட்டான். அந்த லேவியனுடைய மனைவி போய் தன் தகப்பன் வீட்டில் இருந்தாள். தகப்பன் வீட்டில், அதாவது யூதாவில் உள்ள பெத்லகேமிலே அந்த பெண் இருந்தாள். அப்படி அங்கு இருக்கும்போது 4 மாதங்கள் ஆகிறது. பின்பு அந்த லேவியன் மனைவியை அழைத்து வரும்படியாக ஒரு கழுதையையும் ஒரு வேலைக்காரனையும் கூட்டிக் கொண்டு செல்லுகிறார். தன்னுடைய மறுமனையாட்டியின் வீட்டுக்கு செல்லுகிறார். அந்த பெண் தன் கணவனை அழைத்து கொண்டு செல்லுகிறார். அங்கு போனதும் அந்த மாமனார், அந்த லேவியருடைய மாமனார் அன்பாக பேசி கவனித்துக் கொள்ளுகிறார். 3 நாள் அங்கு தங்கும்படி லேவியருடைய மாமனார் இங்கேயே தங்கி செல்லுங்கள், 3 நாள் இருந்து செல்லுங்கள் என்று சொல்லுகிறார். அதை கேட்ட அந்த லேவியரும் அங்கேயே 3 நாள் தங்குகிறார்கள். அதன் பின்பு 4ஆம் நாள் புறப்பட்டு செல்ல நினைக்கிறார்கள். பெண்ணுடைய தகப்பன் அனுப்ப மனதில்லாமல் இன்று ஒரு பொழுது இருங்கள், மாலையில் செல்லலாம் என்படி விருந்து செய்யும்படி சொல்லுகிறார்கள். 4ஆம் நாள் காலையில் எல்லாம் முடிந்து மாலையில் புறப்படும் போது, இன்று இரவானது, இப்பொழுது வேண்டாம், காலையில் 5ஆம் நாள் காலை செல்லலாம் என்று சொல்லுகிறார். இப்படி காலம் தாழ்த்தி தன் மருமகனை அனுப்பாமல் தடை செய்து வைக்கிறார். இப்படி 5ஆம் நாள் காலையில் புறப்பட்டு போகலாம் என்று தன் மறுமனையாட்டியை கூட்டிக் கொண்டு செல்லலாம் என்று அந்த லேவியனான அந்த மனிதர் எழும்பும் போது அப்பொழுதும் அந்த மாமனார், வேண்டாம், இன்று ஒரு பொழுது நீங்கள் வீட்டிலேயே இருந்து சந்தோஷமாய் இருதயத்தை தேற்றிக் கொண்டு மாலையில் செல்லலாம் என்று சொல்லுகிறார். சரி என்று 5ஆம் நாள் காலையிலேயும் தங்குகிறார். 5ஆம் நாள் மாலையில் அந்த மனிதர் புறப்படும் போது அந்த மாமனார் சொல்லுகிறார், இன்று மாலை நேரம் ஆயிற்று. அது ஒரு 4 மணி அல்லது 3 மணி சமயமாக இருந்திருக்கிறது. அதனால் அவர் சொல்லுகிறார், பொழுது சாய்ந்து விடும், இரவு வந்துவிடும், அந்த காலத்தில் நடந்துதான் செல்ல வேண்டும், லைட் வெளிச்சமும் கிடையாது, பஸ் போன்ற வசதிகளும் கிடையாது. அதனால் நீங்கள் இருங்கள், 4 மணி ஆகிறது, இன்று மாலை இருந்துவிட்டு காலை செல்லலாம் என்று சொல்லுகிறார். அதற்கு அந்த லேவியராகிய மனிதர் தங்குவதற்கு மனம் இல்லாமல், இல்லை, நான் புறப்பட்டு சென்றே ஆக வேண்டும் என்று 5ஆம் நாள் மாலையில் தன் வேலைக்காரன், கழுதை, தன்னுடைய மறுமனையாட்டி என்று எல்லாரையும் அழைத்து கொண்டு புறப்பட்டு செல்லுகிறார். இப்படி செல்லும் போது அவர்கள் மாலை நெருங்குகிறது, இரவு பொழுது வர தொடங்குகிறது. அந்த நேரத்தில் அவர் புறப்பட்டு போகும்போது கொஞ்ச தூரம் சென்று வேறு ஊரில் தங்கி செல்லலாம் என்று அந்த வேலைக்காரன் சொல்லுகிறார். அப்பொழுது அந்த சொல்லையும் இந்த மருமகன் கேட்கவில்லை. இல்லை, வேண்டாம், நாம் இங்கேயே தங்கலாம் என்று கிபியாவில் உள்ள தெருக்களில் தங்க முடிவெடுத்து தங்குகிறார்கள். தெருக்களிலேயே தங்குகிறார்கள். தங்குவதற்கு அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. அதனால் தெருக்களிலேயே தங்குகிறார்கள். அந்த லேவியர் புறப்படும் போது தன் மாமனாரால் பல முறை தடுத்து நிறுத்தப்படுகிறார். இடம் கிபியா என்ற ஒரு ஊர். அந்த தெருக்களிலேயே தங்கலாம் என்று முடிவெடுத்து விட்டு அங்கேயே தங்குகிறார். இப்படி 5 தடைகளையும் தாண்டி பிடிவாதமாக இருக்கிறார். இதுதான் இருதய கடினம் என்பது. கிபியாவின் தெருக்களில் அவர்கள் இருக்கும்போது அந்த வழியாக இரவான நேரத்தில் அந்த வழியாக ஒரு வயதான ஒரு மனிதர் ஒருத்தர் வருகிறார். மிகவும் வயதானவர். அப்படி அவர் வரும்போது இவர்கள் தெருக்களில் இருப்பதை பார்த்து நீங்கள் யார் என்று கேட்கிறார்கள். அதற்கு இவர்கள், நாங்கள் எப்ராஹிம் தேசத்திற்கு, மலை தேசத்தை சேர்ந்தவர்கள், அங்கு போக போகிறோம், பெத்லகேமிலிருந்து வந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார். இதை கேட்டதும் அந்த வயதானவர், நீங்கள் தெருக்களில் தங்கக்கூடாது, நீங்கள் வாருங்கள், எங்கள் வீட்டிற்கு செல்லலாம் என்று அழைத்து செல்லுகிறார். இப்படியாக அந்த லேவியரும் மறுமனையாட்டியும் கழுதையும் அந்த வேலைக்காரனும் அந்த வயதானவர் வீட்டில் போய் தங்குகிறார்கள். அங்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து அவர்களுக்கு நேரிடுகிறது. இன்று வாழ்கிற இந்த உலக மக்களாகிய நாம் இந்த சம்பவத்தை குறித்து ஆழமாக தியானித்து புரிந்து கொள்ள வேண்டிய கடைசி காலத்தில் இருக்கிறோம். பெண்களுக்குரிய பாதுகாப்பு இங்கு இல்லாமல் இருக்கிறது. உலகம் எப்படி இருக்கிறது, என்னென்ன ஆபத்துகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளவும் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ளவும் இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.